பாலிவுட் திரையுலகத்தில் நடிகர்களை கலாய்க்கிறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிகழ்ச்சிகளில், இன்டர்வியூஸில் போகிற போக்கில் வேணும்னே கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுறதுக்காகவே சில கேள்விகளை, சில ட்ரால்களை செய்கிறது நீண்ட நாட்களாகவே அங்கே அதிகமாக நடந்து வந்துட்டு இருக்கு. ஏஆர் ரஹ்மான் அவர்களை ஒரு இடத்துல சல்மான் கான் ரொம்ப ஆவரேஜாக மியூசிக் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னதோ அல்லது நடிகர் மாதவனை இதே மாதிரி ஒரு விருது விழாவில் கலாய்ச்சதோ அங்கே சாதாரணமான கிண்டல் தான். இருந்தாலும் பார்க்கறதுக்கு முகம் சுளிக்கிற வகையில் அது இருக்கும். இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வைரலாகி மிகப்பெரிய பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. அந்த வகையில் தற்போது பாலிவுட்ல baby john பட இன்டர்வியூல இயக்குனர் அட்லியோட அந்த வெளித்தோற்றத்தை குறிப்பிட்டு, யாருக்காவது நீங்க கதை சொல்ல போகும்போதோ அல்லது மீட் பண்ண போகும்போதோ உங்களை பார்த்து அடையாளம் தெரியாம உங்ககிட்டயே அட்லி எங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலியான ஒரு கேள்வி அட்லி கிட்ட கேட்கப்பட்டது. அதுக்கு நச்சுன்னு பதில் சொல்லியிருக்கக்கூடிய இயக்குனர் அட்லி, நீங்க மறைமுகமா என்னுடைய வெளித்தோற்றத்தை குறிப்பிட்டு இதை கேட்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. என்னுடைய முதல் படத்தை தயாரிக்கிறதுக்காக இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சார் கிட்ட நான் கதை சொல்லும்போது அவர் என்கிட்ட இருக்கிற திறமையையும் நான் கதை சொல்ற விதத்தையும் பார்த்து தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. என்னோட வெளித்தோற்றத்தை பார்த்து அவர் என்னை எடை போட்டு பார்க்கல. யாரையும் அவங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாது, மனதை பார்த்து தான் அவங்களை எடை போடணும் அப்படின்னு வந்து பதில் சொல்லியிருக்காரு. இப்படி நச்சுன்னு ஒரு தக் லைஃப் ரிப்ளை கொடுத்த அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. கோலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் போயிட்டு ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஹிட் படத்தை எடுத்திருக்காரு அட்லி. அந்த சமயங்களையும் அட்லியோட வெளித்தோற்றத்தை வச்சு இவர் தான் ஷாருக் கானை டைரக்ட் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி நிறைய ட்ரோல்கள்லாம் அங்கே வந்து வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. பிறகு அந்த படம் மெகா ஹிட் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த ட்ரோல்லாம் அப்படியே வந்து அடங்கிருச்சு. அதன் அடிப்படையில் தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.